அனைவருக்கும் வணக்கம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்த உறவுகளுக்கெல்லாம் அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு கோயிலும் கோட்டையும் அமைப்பதற்கு திருநியமத்தில் இடம் வாங்கியிருக்கின்றோம். இருபது அடி அகலத்தில் இருநூறு மீட்டர் நீளத்திற்கு பாதைகள் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா அனைத்தும் நீங்கள் தருகின்ற நன்கொடைதான். உங்களுடைய நன்கொடை, ஒத்துழைப்பு, ஆலோசனை இவற்றின் மூலமாகத்தான் இந்த பணிகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் உங்களிடத்திலே ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம் சமுதாயத்தில் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்கின்றார்கள். முன்னாள் சட் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தலைக்கு ஒரு கோடி ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் எம்பரர் பெரும்பிடுகு முத்தரையர் யூனிவர்சிட்டி என்று ஒரு பல்கலைக்கழகத்தை நீங்கள் ஆரம்பிக்க முடியும். அதற்கான துணையையும் ஆசையையும் காலாப்பிடாரி நிச்சயம் தருவாள். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளிலே கொண்டாடி வெறும் கூச்சலாகவும் எழுச்சியாகவும் கொண்டாடிய நாம் அடுத்த நிலையாக கல்வி கோட்டையை அமைக்க வேண்டும். முடிந்தால் நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாருங்கள். நிச்சயமாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைத்து மக்களுக்கு கல்வி சேவை ஆற்ற முடியும். அதற்கும் நீங்கள் முன்வாருங்கள். நம் பேரரசரும் குலதெய்வமும் நிச்சயம் நமக்கு துணை நிற்கும். ஓம் சக்தி.